கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்புடனே கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். இதன் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நான் இறை செய்திக்கு போவதற்கு முன்பாக ஒரு கதை சொல்ல உங்களிடத்தில் ஆசைப்படுகிறேன். என்ன கதைனா, ஒரு ஊரில் ஒரு பெரிய ஒரு ராஜா இருந்தாராம். இந்த ராஜாவுக்கு கீழே மக்கள் இருந்தாங்க. ராஜா வந்து மக்களை வழிநடத்திட்டு வந்திருந்தாங்க. இந்த ராஜாவுக்கு கீழே வந்து ஒரு கூட்ட அடிமைகள் வந்து வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த அடிமைகள்லாம் என்ன செய்தாங்கன்னா, ஒரு நாள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த ராஜாவை எப்படியாவது கொல்லணும், இந்த ராஜாவை கொன்று நம்ம வந்து ராஜ்யபாரத்துக்கு வரணும், நம்ம தான் வந்து கிங்காக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் போடுதாங்க. பிளான் போட்டபடி ஒரு நாள் என்ன செய்தாங்கன்னா, ராஜாவுக்கு வலை வீசுதாங்க. என்னென்னா, ராஜா இருக்கிற இடத்துல வந்து சுற்றி வளைக்காங்க. இவர் எப்படியாவது கொன்றணும், இவர் கொன்று நம்ம வந்து எப்படியாவது இந்த ராஜ்யத்தை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பிளான் போட்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. இந்த ராஜா இந்த செய்தியை கேள்விப்படுற ராத்திரி நேரத்தில் அவர் என்ன செய்தார்னா, உடனே எந்திரிச்சு என்ன செய்தார்னா, உடனடியாக யாரெல்லாம் தன்னை கொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டு யாரெல்லாம் சுற்றி வளைச்சாங்களோ உடனடியாக என்ன செய்தார்னா, அவர் அது சுதாரிச்சார். சுதாரித்த உடனே அவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி பார்க்கும்போது, அவர் உடனே என்ன செய்தார்னா, அப்படி தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே அவர் அடித்து துரத்தி போட்டுறாரு. அடித்து துரத்தி ஒரு பெரிய ஒரு மரணத்திலேருந்து அவர் என்ன செஞ்சார்னா, அவர் தப்பிச்சார். தப்பிச்சது மாத்திரமல்ல, அவர் பெரிய ஒரு உயிர் சேதம் தப்பிக்கப்பட்டது. அப்படி பார்க்கும்போது ராஜா வந்து கடைசியில் அவர் தெரியாமல் போயிருந்தாருன்னா அந்த ராஜா அந்த நேரத்தில் கொல்லப்பட்டிருப்பார். இந்த அடிமைகள் வந்து தான் அவர் வந்து அவங்க தான் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, அவங்க தான் கிங் ஆகியிருப்பாங்க, அவங்க தான் அந்த ஜனங்கள் கண்ட்ரோலை வழி நடத்திப்பாங்க. இப்போ நான் இந்த சொன்னோம்ல இந்த சம்பவம், இது வந்து ஒரு கதை கிடையாது, இது ஒரு வேதாகமத்தில் குறிப்பிட்டுள்ள சம்பவம். நம்ப முடியலல்ல, நான் திருப்பிக் கொள்கிறேனே. இந்த நாளிலும் நான் உங்களுடனே தியானிக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி என்னென்னா, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது முழு சம்பவம் இருக்கிறது. அதிலே ஒரு சம்பவம், அதன் மூலமாக நம்முடைய அன்றாட வாழ்விற்கு, நமக்கு தேவைப்படும் அன்றாட வாழ்விற்கு என்ன ஆண்டவர் நம்மிடத்தில் பேசுகிறார் என்பதை பற்றி தான் இந்த நாள் இந்த காணொலியில் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, இதில் யோராம் என்று சொல்லப்பட்ட ஒரு ராஜா இருக்கிறார். இந்த ராஜா ஒரு மோசமான ஒரு ராஜா.
என்ன சொல்ல போனால் ஒரு மோசமான ராஜா தான். இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் இவர், நான் சொன்னோம்ல இந்த கதை மாதிரி தான், இவருக்கு வந்து இவருக்கு கீழே இருக்கிற ஒரு கூட்ட ஜாதி மக்கள் வந்து என்ன செய்தாருன்னா, இவருக்கு வந்து கலகம் பண்ணி இவர் எப்படியாவது இதே மாதிரி தான் இவர் எப்படியாவது கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானிங்கில் இருந்தாங்க. என்னென்ன யார் அப்படி சொல்லி பார்க்கும்போது ஏதோமியர்கள் இவருக்கு கீழே இருக்காங்க. இவங்க தான் அடிமைகள். இவருக்கு ராஜாவுக்கு கீழே இருந்தாலே அவர்கள் அடிமைகள் தான். அப்படி இருக்கிற நேரத்தில் இவங்கெல்லாம் கலகம் பண்ணி இவர் எப்படியாவது கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி வைக்காங்க. இப்போது அவரை சுற்றி வளைச்சாச்சு, ராஜாவை சுற்றி வளைச்சாச்சு. இதை சுதாரித்து கொண்ட அந்த யோராம் என்ன செய்தான்னு சொன்னால், உடனடியாக ராத்திரியில் எழுந்திரிச்சு தன்னை என்ன செய்தான்னு சொன்னால் காத்து கொண்டான். உடனே யாரெல்லாம் தன்னை சுற்றி வளைச்சானோ அவங்கள எல்லாத்தையுமே என்ன செஞ்சான்னா அவன் அடித்து நொறுக்கி என்ன செய்தான், அவர்கள் மூலம் அவர்கள் கையிலேருந்து என்ன செஞ்சான்னா அவன் தப்பு வைக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதாகமம் குறிப்பிடுறார். என்ன வசனம்னா 2 நாளாகமம் 21ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் 9ஆம் வசனம் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வசனத்தை வைத்து தான் இந்த நாளில் நான் என்ன கூற விரும்புகிறேன் என்று சொல்லி உங்கள் முன்பாக நான் கூற விரும்பி நான் இந்த காணொலியை முடிக்க ஆசைப்படுகிறேன். சரி, இதன் மூலமாக என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். இப்போ நான் வந்து சத்தியத்துக்கு நேராக வருகிறேன். இப்பொழுது கதை புரிந்திருக்கும், என்ன வேதாந்தத்தில் இந்த சம்பவத்தை நான் சொல்லியிருப்பேன். இப்பொழுது ஆவிக்குரிய வாழ்விற்கு நமக்கு இந்த கதை மூலமாக தேவன் நம்மிடத்தில் என்ன பேச போகிறார் அதை தான் நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். என்ன என்று சொல்லி பார்க்கும்பொழுது, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக அவருடைய முதலாம் வருகை வருவதற்கு முன்பு வரைக்கும் பிசாசினுடைய கிரியைகள் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் இருந்தது. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம், இது எப்படி நடந்தது என்று சொல்லி. எப்படின்னா, நம்முடைய வேதாகமத்திலே முதல் மனிதர்கள் ஆதாம் ஏவாள் இருக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள், புசிக்கக்கூடாதுன்னு சொன்ன கனி அவருக்கு புசித்ததினால என்ன ஆயிடுச்சு, பிசாசு கைக்கு அவங்க என்ன செய்யப்பட்டார்கள், ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். பிசாசு அவர்கள் என்ன செய்ய ஆழ்ந்தார் என்று சொல்லி பார்க்க முடியும். அப்போதே கர்த்தர் அவரிடத்துல ஒரு தீர்க்கதரிசனமாக கூறியிருப்பார். என்னவென்று சொல்லி பார்க்கும்போது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனத்தை சொல்லியிருக்கு, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லிட்டு ஆண்டவர் அப்போதே இயேசு கிறிஸ்துவை பற்றி தீர்க்கதரிசனம் கூறியிருப்பார். அது கூறி சரியாக 5000 வருடங்கள் 4000 வருடங்கள் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொள்வோமே. அத்தனை வருடங்களுக்கு பிறகு சரியாக இயேசு கிறிஸ்து முதலாம் வருகை, அதாவது அவருடைய பிறப்பு வருகிறது, அவர் வளர்கிறார், அவர் ஊழியம் செய்கிறார். கடைசியிலே சிலுவையிலே வெற்றி சிறந்து பிசாசை என்ன செய்தார், அவர் ஜெயித்தார். இப்போது நம்ம பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி பிசாசு என்ன செய்தான், நமக்கு மேலே இருந்தான். பிசாசின் ஆளுகை தான் இந்த உலகத்தில் இருந்துச்சு. ஆனால் இயேசு கிறிஸ்து எப்போது சிலுவையில் அறையப்பட்டாரோ அப்பத்திலிருந்தே பிசாசு நமக்கு கீழே என்ன செய்யப்பட்டான், வரப்பட்டான். இயேசு பிசாசின் தலையை நசுக்கி போட்டு விட்டார். இதனால் நமக்கு என்ன லாபம்? இயேசு கிறிஸ்து நமக்கு தலையாக இருக்கிறார், பிசாசு நமக்கு கீழே தான் இருக்கிறான். பிசாசினால் நம்மளை என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ பிசாசினால எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது அதுதான் கிடையாது. என்ன மாறாக என்னென்னா, இந்த கீழே இருக்கிற இந்த பிசாசு, தோற்கடிக்கப்பட்ட இந்த பிசாசு என்ன செய்வான் தெரியுமா? இவன் வந்து என்ன செய்வான்னா, எப்படியாவது பாவத்தில் விழத்தள்ளுவான்னு சொல்லிட்டு அவனால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் அது விழ வைக்கும்படியாக பல காரியங்களை என்ன செய்வான், உருவாக்கும். உதாரணமாக செல்ஃபோனாக இருக்கலாம், உதாரணமாக டிவியாக இருக்கலாம், சோசியல் மீடியாவாக இருக்கலாம், பல பல விஷயங்கள் இருக்கிறது. இதை வைத்து கொண்டு என்ன செய்வான், இதெல்லாம் அவன்கிட்ட இருக்கிற கருவிகள், அவனால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த கருவிகள் வைத்து என்ன செய்வான், பிசாசு நம்மளை என்ன செய்வான், மேற்கொள்ள பார்ப்பான். அப்படி இருக்கிற நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், இதை தான் நான் உங்களுக்கு கூறுகிறேன். முதலாவதாக நாம் எல்லா நேரத்திலும் நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். எந்த காரியத்திலும் பிசாசு நம்மளை எப்படி விழுங்குவான் என்று சொல்லி தெரியாது. ஏனென்று சொன்னால், உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு வந்து தன்னுடைய நிருபத்திலே அவர் கூறியிருப்பார். அப்போது எந்த நேரத்தில் வேணாலும் அவன் என்ன செய்வான் என்று சொன்னால், அவன் எந்த நேரத்தில் வேணாலும் கூட நம்மளை விழுங்க பார்ப்பான். நாம் சப்போஸ் ஒரு இன்ச் இடம் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேப்பில் என்ன செஞ்சிடுவான், பிசாசானவன் நம்முடைய இருதயத்துக்கு நேராக வந்து விடுவான். அவனுக்கு சிறிய ஒரு இடம் கொடுத்தாலே போதும், பிசாசானவன் என்ன செய்வான், அதை பயன்படுத்தி கொண்டு பிசாசானவன் முழுவதுமாக நம்மளை என்ன செய்வான், அடிமை, அவனுக்கு முன்பாக நம்மளை அடிமையாக ஆக்க முயற்சி செய்வான். அப்படி இருக்காதபடிக்கு நாம் என்ன செய்வோம், முதலாவதாக நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால் விழித்திருக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், பிசாசின் கிரியைகள், பிசாசினுடைய பாவத்திற்கு நாம் என்ன செய்யக்கூடாது, அடிமையாகாதபடிக்கு அதிலிருந்து விழித்திருக்க வேண்டும். இரண்டாவதாக என்ன செய்யணும்னு சொன்னால், தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த இரண்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்தாலே என்ன நடக்கும் என்று சொல்லி யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் கூறியிருக்கிறார். தேவனுக்கு கீழ்ப்படிந்தீர்கள், பிசாசுக்கு எதிர்த்து நின்றுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நீங்கள் தேவனுக்கு முன்பாக கீழ்ப்படிந்தாலே போதும், பிசாசானவன் என்ன செய்வான், ஓடி போவான் என்று சொல்லி குறிப்பிடுகிறது. பிசாசுக்கு எதிர்த்து நின்னுங்கள் அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொல்லி பார்க்கும்பொழுது, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தாலே என்ன அர்த்தம்னா பிசாசுக்கு எதிர்த்து நிற்பதற்கு சமானம். எனவே தேவனுக்கு நாம் கீழ்ப்படிந்தாலே போதும், பிசாசுக்கு நாம் எதிர்த்து நிற்பதற்கு சமானம். அப்பொழுது பிசாசானவன் என்ன செய்வான், நம்மை மேற்கொள்ள மாட்டான். இந்த இரண்டு காரியங்கள் மூலமாக நாம் இந்த இரண்டு காரியங்களையும் செய்தாலே போதும், பிசாசானவன் நமக்கு மேலோங்கி என்ன செய்ய மாட்டான், நம்மளை எதிர்த்து நிற்பான். எதிர்த்து நிற்கிற நேரத்திலே நாம் இந்த இரண்டு காரியங்களை செய்யும் பொழுது பிசாசானவன் நம்மளை விட்டு ஓடி போவான். அவனுடைய கிரியைகளை நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால் முறியடிப்போம். ஒருவேளை இந்த கிரியைகளை நாம் முறியடிக்காமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் என்று சொல்லி பார்க்கும்பொழுது, ஒன்று, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க மாட்டோம். இல்லை என்று சொன்னால் நாம் விழிப்பாக இருக்க மாட்டோம். பாவத்து நாம் என்ன செய்ய மாட்டோம், விழிப்பாக இருக்க மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான இந்த உலகத்திலே நாம் இந்த இரண்டு காரியங்களிலே ஒரு காரியத்திலேயாவது நாம் வழி விலகி இருந்தோம் என்று சொன்னால் இப்பொழுதே அதை நாம் மாற்றிக்கொள்ள நான் எச்சரிக்கையாக நான் விடுக்கிறேன். ஏன் என்று சொன்னால் இன்றைய காலகட்டத்திலே அநேக நோவாவின் நாட்களில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் நாட்களில் நடக்கிறது. என்னன்னு சொன்னால், நோவாவின் காலத்தில் என்ன ஆயிடுச்சு, ஜனங்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், பெண் கொண்டார்கள், பெண்ணை எடுத்தார்கள், பல மோசமான பாவங்களை செய்தார்கள். இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு பல இடங்களிலே இன்றைக்கும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதே தான் ஆண்டவர் சொல்கிறார், மனுஷகுமாரன் வரும் நாட்கள் இப்பொழுதும் வந்து விட்டது. இந்த நேரத்திலே பிசாசானவன் என்ன செய்வான், தன்னுடைய ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்வான், இந்த பல காரியங்களை செய்து நம்மளை வழி விலக்கி பார்க்கறதுக்கு நம்மளை அவன் கீழே தான் இருக்கிறான். ஆனால் நாம் அவன் மேலோங்க வருவதற்கு நாம் இடம் கொடுக்காமல் இருந்தோம் என்று சொல்ல போனால் பிசாசு என்ன செய்வான், நமக்கு கீழே தான் இருப்பான். இயேசு கிறிஸ்து தலையை நசுக்கி விட்டார், அவனை ஜெயித்து விட்டார். ஆனாலும் அவன் என்ன செய்வான் என்று சொன்னால், இன்னும் நம்மளை எப்படியாவது ஆண்டவர் வருகை வரும் வரைக்கும் என்ன செய்வான்னு சொன்னால் மிகவும் போராடி எப்படியாவது நம்மளை விழத்தள்ள பார்ப்பான். அப்படி நாம் யோசித்தவர்களாக நாம் செய்ய வேண்டியது ஒன்று, நாம் எப்பொழுதுமே விழிப்பாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே இதன்படி நாம் தொடர்ந்து செய்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நம்மளை தொடர்ந்து வழிநடத்துவாராக. ஆமேன்.